இந்த வீடியோவில் இருக்க ஒரு பியூட்டிஃபுல் லொக்கேஷனை பார்க்கறதுக்காக தான் இவ்வளோ பேரும் அதிகாலையில் எழுந்திரிச்சு இவ்வளோ பெரிய க்யூவில் வெயிட் பண்ணி கடைசியில் 6:30 மணிக்கு ஓப்பன் ஆகிற அந்த மொதல் கேட் சர்வீஸ்க்கு திறந்ததுக்கப்புறம் காட்டுக்குள்ளே பயணம் பண்ணி வாய்ப்பு இருந்தால் ஆதிவாசிகளை பார்க்குறதுக்கும் பார்த்துட்டு நேராக போய் இறங்குற இடம் தாங்க பாராட்டாங். இந்த பாராட்டாங்கன்ற ஐலாண்ட்லேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் ஒரு ஃபைபர் போட்டில் கிளம்புனாங்கன்னா அவங்க போய் இறங்குற இடம் தான் லைம் ஸ்டோன் கேவ். ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு சுண்ணாம்பு குகை. மரத்தோட வேர்லையும் மழை நீரையும் உறிஞ்சி வருஷத்துக்கு இன்ச்சு பை இன்ச்சு வளரக்கூடிய அந்த குகையை பார்க்குறதுக்கு மேங்க்ரூவ் காட்டு வழியாக ட்ராவல் பண்ணி போனால் ஒரு பியூட்டிஃபுல் வில்லேஜ், ஒரு 20 நிமிஷம் ட்ரக்கிங் எல்லாம் கடந்து போனால் வரக்கூடியது தான் அந்த லைம் ஸ்டோன் கேவ். முழுக்க முழுக்க சுண்ணாம்புக்கல் குகை ஆக்டிவாக உயிரோடு இருக்குது. மரத்தோட வேர்லேருந்து உறிஞ்சி நீரை உறிஞ்சி வளரக்கூடிய அந்த குகையை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறது தான் இந்த பியூட்டிஃபுல் டூரிஸ்ட் லொகேஷன். உங்களின் அந்தமான் சுற்றுலா பயணத்தை புக் செய்ய ஏற்ற இடம் அழகே அந்தமான் டூரிசம்.